நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
Guys, நாம இன்னைக்கு மிஸ்டர் கன்னிவெடி சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, அட பாவிங்களா ஆம்பளை பசங்க ரொம்ப ரொம்ப பாவம்டா அப்படின்ற கதையா முடிஞ்சு போச்சு. என்னன்னா கொடுத்தது என்னவோ ஆம்பளை பசங்களுக்கு கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நடந்தது என்னன்னா, அந்த விஷயம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் அமுக்கி விட்டுருங்க. அப்படி பெல் சிம்ல ஆன்ல போட்டுங்க. இந்த மாதிரி வீடியோ பயங்கரமா பார்க்கலாம். பாருங்களேன் என்ன நடந்துச்சுன்னு. இன்ஸ்டாக்காரங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா,
ஏய் தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா.
தமிழ்நாட்டுல வெறும் ஹெட்ஷாட்டா அடிக்கிறதுக்கு நிறைய பிளேயர் உருவாகிட்டாங்க, அதை ஆஃப் பண்ணணும்டா அப்படின்ட்டு பசங்களை ஆஃப் பண்றதுக்குன்னே இந்த மாதிரி ஒரு பண்டல்லாம் விடுறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இந்த பண்டல்லாம் பார்த்துட்டு எப்படா நம்ம ஹெட்ஷாட் அடிக்கிறோன்ற அளவுக்கு ஆகி போச்சு.
வாங்க மாமி, நல்லா இருக்கலா?
ஆ நன்னா இருக்கேன்.
மாப்பிள்ளைங்களா என்ன பண்றீங்கன்னா தமிழ்நாட்டு மானத்தை நீங்க தான் காப்பாத்துறீங்க. ஏன்னா ஹெட்ஷாட் பிளேயர் பிளேயர்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க தான் உங்க பேர் எடுத்து வச்சிருக்கீங்க. அதை காப்பாற்ற ட்ரை பண்ணுங்க. சுருக்கமா சொல்லணும்னா நம்மள சுருக்கு பையில போட்டு தொங்க விட்டாங்க தான் சொல்லுவேன். ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஏன்னா லேடிஸ் பண்டல் தான் பயங்கரமா இருக்கு. பாருங்களேன் இந்த முகமுடி
வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா.
ஆனா காய்ஸ் வெயிட் பண்ணுங்க, இந்த முகமுடி வந்து திரும்ப நம்ம எங்க ஜென்ஸ் முகமுடியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது பழைய முகமுடி நல்லா இருக்கும். அது நீங்க எடுக்கிறதா இருந்தா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதெல்லாம் பயங்கர ஓல்டு. என்னதான் இருந்தாலும் ஓல்டு is the கோல்டுன்ற மாதிரி தான் நம்ம ஆளுங்க இதை போட்டு தானே பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கீங்க.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
பாருங்களேன் இந்த பண்டல்லாம் என்னடா பண்டல், டேய் நாங்க ஹெட்ஷாட் அடிக்கணுமா இல்ல வேடிக்கை பார்த்து நிக்கணுமாடா, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துட்டு வந்து விட்டுருக்க.
இந்த அபிஷ்டு அறிவில நோக்கு.
உன்னை யாரா இதெல்லாம்? இந்தாங்க மாமி, கோச்சிக்காதீங்க, தொடச்சுக்கோங்க, இந்தாங்க.
நீங்க இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு ஃபேவரா இருக்காங்களா இல்ல லேடிஸ்க்கு ஃபேவரா இருக்காங்களான்னு. ஆனா லேடிஸுங்க நிறைய இப்ப ஆட ஆரம்பிச்சாங்கன்றதுனால இந்த மாதிரி பண்டல்லாம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
பார், உன் வேலை என்ன தெரியுமா? ஆள் வந்தா விசிலடி, அதோட நிறுத்திக்க.
அது மட்டும் இல்ல பாருங்க, பயங்கரமான ஒரு எமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. எனக்கு பிடிச்ச எமௌண்ட்ல இது தரமான எமௌண்ட்டா இருக்க போது நான் இதை முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுவேன். ஏன்னா பயங்கரமா இருக்கு. நீங்க யாரெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எத்தனை பேர் தான் கமெண்ட் பண்றீங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா எடுக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க நிறைய எமௌண்ட் எடுத்து வச்சிருக்கீங்க. அந்த எமௌண்ட்லாம் பார்த்தா இந்த எமௌண்ட் ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா புதுசா கொடுத்துருக்காங்களா, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. இப்படியே நம்ம பார்வை அந்த பக்கம் பேக் பக்கம் திருப்பினா பேக்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க, நல்லா தாங்க இருக்கு. நம்மளுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. ஆனா என்ன தும்பிக்கைன்னு நினைச்சா இது பாம்பு மாதிரி இருக்குதுங்க.
இவ்வளவு வேகமா வந்து கால்ரா உங்களுக்கு கடிச்சு பிடிச்ச கண்ணுக்கு தெரியாத மிருகங்கிறது கரெக்டா போச்சு. இன்னைக்கு அடிச்சு கொள்ள விட மாட்டேன். நீ ரெண்டுல ஒண்ணு தர்றேன்.
எப்படி?
அட்டடா, என்னடா இது கலப்புங்க, கலப்பு காம்பினேஷனா இருக்குது அப்படின்ட்டு ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அதே மாதிரி லூட் பாக்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. டேய் இவன் ஒருத்தன் டேய் இருடா, நான் ரெக்கார்ட் பண்ண முடியாம ரெக்கார்ட் பண்ணி இருக்கிறேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஓரளவுக்குலாம் நார்மலா தான் இருக்கு, இதெல்லாம் பழசு. ஓகே, நம்ம முடிஞ்ச வரைக்கும் பிக்கப் கைஸ் என்ன நடந்துச்சுன்னு பாருங்களேன். அடடடா, சுறாவை கடல்ல பாத்திருப்பீங்க, டிவில பாத்திருப்பீங்க, ஏன் நம்ம எங்கேயாவது அடிச்சு வச்சாச்சும் பாத்திருப்போம். இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர்ல வந்து பாத்துருக்கீங்களா? பாருங்க என்ன மாதிரிங்க ஜொலிக்குதுன்னு. அடடடா, வேற லெவலில் இருக்கு. ஏன்னா அது யார் யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ இல்லையா, நான் எடுக்கணும்னு ட்ரை பண்றேன். இந்த காரெல்லாம் பாருங்க, வேற லெவலில் விட்டுருக்காங்க. கார் ஏற்கனவே ஒரு கார் நல்லா தான் இருந்துச்சு, இந்த கார் எதுக்கு விட்டாங்கன்னு தெரியல. ஓகே, அப்டேட் கோசரம் ஏதாவது ஒன்று விட்றாங்களா, அந்த மாதிரி ஒரு காரை ஒன்று விட்டுருக்காங்க. இந்த கார் தான் எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவும் போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பார்க்கறதா இருந்தால் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்க பார்க்கறதா இருந்தால் பார்த்துட்டு வாங்க. வேற எதுவும் இல்லை, வேற சொல்லிக்கிற மாதிரி எதுவும் பார்க்கல, ஏன்னா அந்த மாதிரி. ஓகே, மேஜிக் கியூப் இருக்கு.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
என்னங்க நீங்க உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடும் போல இருக்கு, நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
மேஜிக் கியூப் வேற லெவலில் இருக்கு. ஆனா என்ன பண்டல் தான் கொஞ்சம் கேவலமா இருக்குது. ஓகே, நீங்க எடுக்கிறதா இருந்தா எடுக்கலாம். மேஜிக் கியூப் சும்மா வச்சுருக்கிற மேடம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எடுத்துட்டு போங்க. அதெல்லாம் வேணாம்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்து அப்டேட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க மேஜிக் உப்பு எடுக்காதீங்க, நம்ம ஃப்ரீயா தான் நம்ம எடுப்போம் அப்படின்னு நம்ம கங்கணம் கட்டியிருந்தா அதுதான் ஓகே. ஆஹா, ஓகே, நம்ம பாருங்க இங்க என்ன நடந்துச்சுன்னு. க்ளோல என்னமோ தரமா தான் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்கு guys. இந்த க்ளோல யார் யார் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு. டே இந்த மாதிரி பேய் அமௌண்ட்லாம் போட்டுன்னு ஒவ்வொரு ஹெட்செட் அடிக்கிறதுக்கு எங்களுக்குள்ள திக்கு திக்குன்னு ஹார்ட் பீட் எகுறது எங்களுக்கு தான் தெரியும்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளோலாம் வந்தா நான் நைட்ல விளாட்றேன், நாங்கள் பயந்துட மாட்டோமா அப்படின்ற சம்பவமா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே காய்ஸ், நீங்க யாரெல்லாம் இதை எடுக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, நீங்க யார் யாரெல்லாம் எதை எதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்றீங்க guys. Okay, until that bye bye guys. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.